Welcome friends, happy to join in another upload. Welcome to channel. எல்லாம் நல்லா இருக்கு நம்புகிறேன். I want everybody to stay healthy. அதுதான் என்னோட intention also. I wish to be like that. So இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பார்க்க பார்த்தோம்னா வண்டர்ஃபுல்லானது வந்து ஆசன கிரியா. பொதுவாக ஆசனங்கள் தனியாக பண்ணுவோம், கிரியா தனியாக பண்ணுவோம். இந்த ஆசனங்களே நம்ம கிரியா பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கோஆர்டினேஷன் கிடைக்கும். And two benefits, mind and intellect ஒரே நேரத்தில் நம்மளுக்கு வந்து சார்ஜ் ஆகும். ஓகேங்களா? And obviously the mind is focused. It's a beautiful technique to concentrate. First kriya பார்த்தீங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து மண்டுகாசன் கிரியா. So open the hands like that, breathe in பண்ணிவிட்டு ஹக் the hands பின்னாடி பிடிச்சிட்டு breathe out through mouth. Inhale, பின்னாடி ஹக் பண்ணிவிட்டு breathe out. Hold your forearms or at a comfortable level. Wrist கூட பிடிச்சிக்கலாம், உங்களுக்கு என்ன முடியுமோ. அப்படி முடியல இடுப்பில் கையை வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து டூ டைப்ஸு. ஒன்று வந்து breathe in through nose, breathe out through mouth. Second stage அதே மாதிரி ரெண்டுமே நோஸ்லேயே பண்ணுறது. Breathe in through nose, breathe out through nose. Okay, இப்போ ஆப்போசிட் உல்ட்டா ரிவர்ஸில் ஸ்விங் பண்ணி inhale, exhale, mouth first, exhale, and then second stage is inhale and exhale through nose, both the time, both the time. Okay, so இது ஒரு minimum twenty to thirty நிமிஷம் பண்ணுங்கள். So when you feel comfortable you can just go. Otherwise take rest for while. And அடுத்த கிரியா பார்த்தீங்கன்னா அர்த்த சுசுபாலாசன். இது சுசுபாலாசன், அது ஹக் பண்ணி ஸ்விங் பண்ணுவோம். இதில் இப்போ இன் பண்ணி out. When you raise the leg out பண்ணணும், திருப்பி இன் பண்ணிட்டு அவுட். ஹேண்ட் மேலே போகும்போது இன், வரும்போது அவுட். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு intellectual and as well as mind and both the things united. Health benefits extreme லெவலில் இருக்கும். அடுத்த side in and out, same principle, nose and mouth. Second level பார்த்தா ரெண்டு நோஸில். இது பண்ணும்போது உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்டாமன் ரிலேட்டட் ஃபுல்லாக இது கம்ப்ளீட் ஆர்த்ரிட்டிஸ். நீங்கள் பாருங்கள், லெக்கில் இருக்க மூணு ஜாயிண்ட், ஹேண்டில் இருக்க மூணு ஜாயிண்ட், டோட்டல் ஸ்ட்ரெச். உங்களுக்கு total joint lubrication, entire body நல்ல பிராணசக்தி இம்ப்ரூவ் ஆகிடும். சப்ளை கொடுத்து will feel light and energetic through the second technique. Hug பண்ணிவிட்டு hug with the same leg, opposite hand வச்சு டச் பண்ணுறது. Breathe in, breathe out, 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 breathe in, breathe out. இது வந்து இந்த constipation, abdomen, any related things like you know எல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு. And complete energy will get it. And பாடியை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் லைட் ஆகிடும். And it prevents and cures you know all abdomen related and joints. Mainly பார்த்தீங்கன்னா also it improves your lung capacity. இந்த மாதிரி பண்ணும்போது The lung capacity increases and you know lungs are main origin. Third பார்த்தீங்கன்னா கோகுலாசன் கிரியா. இந்த மூணு கிரியா நீங்கள் டெய்லி பண்ணிட்டாலே போதும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஏதாவது ஒரு கிரியா எடுத்து பண்ணிக்கலாம். Breathe in, breathe out through mouth. அந்த இது பண்ணும்போது இதில் மெயின் பாயிண்ட்ஸ் ஆர் அந்த arms should touch the body, பின்னாடி எல்போ டச் பண்ணும், பின்னாடி ரிஸ்ட் டச் பண்ணும். நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ மூணும் டச் பண்ணுற மாதிரி பண்ணணும். இன்கேஸ் முடியலன்னா always I use to say no at your comfortable level. ஏன்னா ஒவ்வொருத்தரோட body and you know health level and status no differ ஆகும். என்ன முடியுமோ அது செய்யலாம். ஸோ சப்போஸ் முடியலையா, நீங்கள் அட்லீஸ்ட் எந்த டெக்னிக் முடியுதோ அது பண்ணிக்கலாம். Breathe in, breathe out, breathe in, breathe out. Second அதே மாதிரி நோஸில் பண்ணணும். Opposite direction, breathe in, breathe out. Each side both the techniques you do. Other side, the other side can do the same. Inhale, அதே மாதிரி ரிவர்ஸ் பண்ணும்போது same points, no elbows and then the arm and wrist மூணு பேக்கில் டச் பண்ணும். இல்லை main point is when you touch the wrist back, head down பண்ணாதீங்க. நெக் வந்து அதே அலைன்மெண்ட்டில் இருக்கணும். Okay, so that no you don't strain your அந்த சர்விக்கல் ரீஜன்லாம். அப்படி டச் பண்ண முடியலையா, ஜஸ்ட் பின்னாடி ஃபோல்ட் பண்ணி பண்ணுங்க. அண்ட் ப்ரீத் பண்ணும்போது just say it's for today's beautiful health and energy and and I am gonna live like you know another birthday in my life, blissful life. Health is the origin of everything, no I been telling. Please see that, do daily and excellent one. பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியும். And yoga is only foundation. It's not an action, அது experience of life actually. Please do it. இன்னொரு thank you.